எல்லா நாள் தான் ராத்திரி வருது. சிவராத்திரின்னா முதல்ல என்ன? உண்மையான சிவராத்திரி என்பது என்ன அப்படின்னா, இயற்கையாகவே வருஷத்துக்கு ஒரு முறை இந்த நாள் மூலாதார சக்தியை இறைவன் மேலெழுப்புகின்றான். நீங்க முயற்சியே பண்ண வேண்டாம். அர்த்தநாரீஸ்வரி தத்துவமாக மாறிய நாள் சிவராத்திரி. ஒன்பது கிரகங்களும் நேர்கோட்டில் இருக்கக்கூடிய நாள் சிவராத்திரி. நம்ம உடம்பை சுத்தப்படுத்தணும், மனசை சுத்தப்படுத்துவதற்கு இறைவன் இரவு நமக்கு உதவி செய்வான். நீங்க செய்யணும் அவசியமே இல்லை, தானாக நடக்கும். முப்பத்தாறு மணி நேரத்துலேயே உடம்பு கிளென்சிங் ஆயிரும், மனசு கிளென்சிங் ஆயிரும். மனசுக்குள்ள தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத வேதனைகள், கவலைகள் அத்தனையும் பறக்கும். நீங்கள் ஒரு நாள் ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஒன் இயருக்கு ரீசார்ஜ் சார்ஜ் தான். நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். சிவராத்திரின்னா முதல்ல என்ன? எல்லா நாள் தான் ராத்திரி வருது. அது ஏன் இந்த சிவராத்திரி மட்டும் அவ்வளோ ஃபேமஸ்ஸு? சிவராத்திரி ஆரம்பிக்குது. சிவ மகிமையோட நீங்கள் இன்றையிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். கங்கை நதி உருவான நாள் என்பது சிவராத்திரி அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏகலைவன் வந்து பார்த்திங்கன்னா கட்டை விரலை விட்டு வீழ்த்திய நாள் வந்து சிவராத்திரின்னு சொல்லப்படுகிறது. கண்ணப்பர் வந்து கண்களை எடுத்து சிவனுக்கு பொருத்திய நாள் சிவராத்திரி என்று சொல்லப்படுகிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே உண்மையான சிவராத்திரி என்பது என்ன அப்படின்னா, சிவனுக்கு ஒரு ராத்திரி, அது வந்து இந்த மாசி மாதம் வரக்கூடிய சிவராத்திரி மகாசிவம். பார்வதிக்கு நவராத்திரி, சிவனுக்கு சிவராத்திரி, ஒரே ராத்திரி தான். ராத்திரி என்பது இருள். அந்த இருளை நீக்கி சிவனை அடையக்கூடிய ஒரு நாள். நமக்குள்ள இருக்கக்கூடிய இருள் நீக்கி, நமக்குள்ள இருக்கக்கூடிய நோய் நீக்கி, நமக்குள்ள இருக்கக்கூடிய அறியாமை நீக்கி, நமக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை விதமான தீமைகளை நீக்கக்கூடிய ராத்திரி. ராத்திரி என்றால் இருட்டு. இந்த சிவராத்திரி நமக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனையும் நீக்கி நல் தீயை மேலோக்கி நமது முதுகு தண்டுவடத்தில் கொண்டு வரக்கூடிய மூலாதார சக்தியை அதிகரிக்கக்கூடிய, மூலாதார சக்தியை மேலோங்கக்கூடிய நாள் இது. நல் தீ, அதுதான் நந்தி. சிவபெருமானுக்கு முன்னாடி இருக்கிற நந்தி பேர் என்ன? நல் தீ. நமக்குள்ள இருக்கக்கூடிய தீ அப்படிங்கிறடைய நெருப்பை காற்றுங்கிற சக்தி மூலியமாக மேலெழுப்பக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் அன்னைக்கு நீங்க விரதம் இருந்தாலும் விரதம் இல்லாமல் இருந்தாலும், சாப்பிட்டாலும் சாப்பிடாவிட்டாலும், என்ன செய்தாலும் இயற்கையாகவே வருஷத்துக்கு ஒரு முறை இந்த நாள் மூலாதார சக்தியை இறைவன் மேலெழுப்புகின்றான். நீங்க முயற்சியே பண்ண வேண்டாம். முயற்சியே பண்ணாம ஒரு நாள் உங்களுடைய மூலாதார சக்தி அதிகரிக்கக்கூடிய, உயிராற்றல் அதிகரிக்கக்கூடிய ஒரு செயல் நடந்துகிட்டே இருக்கு. ஃபோனை வந்து ஹேங் ஆகும்போது ஒவ்வொரு முறையும் ரீஸ்டார்ட் பண்ணி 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 நம்ம வந்து நம்மளுடைய உயிர் சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் அது. அதாவது நீங்கள் செய்கிறீங்களோ செய்யலையோ, உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய மூலாதார சக்தியை தானாக அதிகரித்து நம்மளுடைய உயிர்நிலையை அதிகரிக்கக்கூடிய நாள் தான் சிவராத்திரி. அப்போ இந்த நாள் வந்து என்ன சிறப்பு அப்படின்னா, பார்வதி தேவி தவம் இருந்து சிவனிடம் வரமாக பெற்று சிவனுடைய அங்கத்தில் பாதியை சக்தி சிவன் சக்தியாக உருவெடுத்து பாதியாக மாற்றி அர்த்தநாரீஸ்வரி தத்துவமாக மாறிய நாள் சிவராத்திரி. இதுதான் முக்கியம். இந்த சிவராத்திரி அன்னைக்கு நாம் ஏன் இரவு நேரம் முழிச்சிருக்கணும் அப்படின்னா, ஒன்பது கிரகங்களும் நேர்கோட்டில் இருக்கக்கூடிய நாள் சிவராத்திரி. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. ராகு, கேது, நெப்டியூன், புளூட்டோ. அப்போ அந்த ஒன்பது கிரகங்களும் நேர்கோட்டில் இருந்து நேரடியாக சக்தியை பிரளயம் செய்யக்கூடிய நாள் சிவராத்திரி. அப்போ இந்த நாளில் நாம் விழித்த நிலையில் இருக்க வேண்டும். விழித்த நிலையில் இருக்கும் பொழுது மட்டும்தான் அந்த மூலாதார சக்தி மேல் எழும்பும், கிரக சக்திகள் முழுமையாக ஈர்க்கப்படும், எல்லா விதமான ஆற்றலும் நமக்கு கிடைக்கும். கடந்த காலங்களில் என்னெல்லாம் மனதில் இருந்தாலும் பரவாயில்ல, இன்னையிலிருந்து முடிவு பண்ணுங்க. சிவனுடைய ராத்திரி சிவராத்திரி, உயிர் சக்தி. சிவன் அப்படிங்கிறது நம்மளுடைய உடம்பு, சக்திங்கிறது உயிர். சக்தி போயிடுச்சுன்னா சிவம் சவமாயிரும், சிவம் சவமாயிரும். அதனால தான் சவம் சிவம்னு வச்சோம் நாம் பேர். சக்திங்கிறது உயிர், உயிர் ஆற்றல். அந்த அந்த உயிர் எங்க இருக்கு தெரியுமா? மூலாதாரத்தில் இருக்குங்கிறது உண்மை. மூலாதாரத்தில் சக்தியினுடைய பிறப்பிடம். உயிர் வந்து மனுஷனுக்கு ஒரே இடத்துல தான் சொராய் நிற்கிது. எந்த இடம் அப்படின்னா, எந்த ஒரு வெயிட்டாக இருந்தாலுமே கரெக்டான பாயிண்ட் நடு மையத்தில் ஒரு இடத்துல நீங்கள் ஒரு குச்சி வைக்கும் பொழுது அந்த இடம் நிற்கும், பேலன்ஸ் ஆகி. ஒரு குச்சியை வச்சுட்டு நம்ம இதில் நடக்கிறோம், கைத்தில் பேலன்ஸ் பண்ணி, அந்த மாதிரி நம்ம உடம்பு பேலன்ஸ் ஆகும். அந்த இடம் தான் உயிர் இருக்கிற இடம். ஆக்சுவலாக கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த மூலாதாரம் வரும், இந்த இடம் வரும், இந்த இடத்துல இருந்து இந்த போர்ஷன்ஸ் வந்து கரெக்டாக வரும். அது ஒரு சிலருக்கு மாறும், அவங்களுடைய சக்தி உயிராற்றலை பொறுத்து ஒரு சிலருக்கு இங்கே வரும், ஒரு சிலருக்கு தொப்புளுக்கு பின்னாடி வரும். அது அவங்க அவங்களுக்கும் சில பேர்த்துக்கு மாறும். மேக்ஸிமம் இங்கே தான் வரும். இது ஈஸியாக உங்களால் எப்போ உணர முடியும் அப்படின்னா, நீங்கள் அந்த ஜெயின் டிவியில் போனீங்கன்னு வச்சுங்களேன், அப்படி போயிட்டு இறங்கும்போது அப்படி வரும் பாருங்க, அந்த இடம் தான். அது யாருக்கு எங்கே வருது? மேக்ஸிமம் ஃப்ளைட்டில் ஏறும்போது இப்போ பழகினவங்களுக்கு ஓகே, புதுசாக போகிறவங்களுக்கு வந்து அப்படியே ஏறும்போது அப்படி ஒரு ஒரு ஜர்க் ஆகும். அந்த இடத்துல போயிட்டு கீழே வரும்போது எப்படி இருக்கும் அந்த இடத்துல, அந்த இடத்துல அப்படியே லேஸ் ஆகும். நம்ம சிவன் அப்படிங்கிறது உடல் கீழே வேகமாக இறங்கிரும், உயிருங்கிறது அது டென்சிட்டி கம்மி, அது இறங்குறதுக்கு லேட் ஆகும். நம்ம கூட சேர்ந்து உடல் என்ன பண்ணும்? வேகமாக இறங்கும். உயிர் என்ன பண்ணும்? உயிர் என்ன பண்ணும்? அது காற்று. உயிருங்கிறது காற்று மாதிரி, அது இறங்குறதுக்கு லேட் ஆகும். அப்போ இறங்கும் பொழுது வேகமாக வந்து பிடிக்கும் அந்த இடத்துல. ஐயோ சிவனை காணமே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணும்? வேகமாக வந்து பிடிக்கும். அது அப்போ தான் அந்த ஒரு என்ன வரும், அது எப்படி சொல்கிறது, அந்த அந்த ஃபீலிங் அனுபவிச்சா தான் புரியும். ஸோ அந்த நிலையை ஆள் மனசு, ஆள் மனசுக்கு டச் பண்ண போகக்கூடிய இடம் அது. அந்த இடத்துல அந்த நிலையை அடைவதற்கு எளிதான ஒரு நாத் ராத்திரி இந்த சிவராத்திரி. முப்பத்தாறு மணி நேரம் நீங்கள் கண் விழித்திருக்க வேண்டும். சார் எல்லாரும் ஒரு நைட்டு தான் சார் சொன்னாங்க. நாளைக்கு ஆரம்பிக்கிறீங்க, நாளை காலையில் சிவனை வைக்கிறீங்க, சிவனை வச்சுட்டு வழிபடுறீங்க. உங்களுக்கு வேண்டியதெல்லாம் பாசிட்டிவ் எண்ணத்தில் மட்டும்தான் கேட்கணும், பாசிட்டிவான எண்ணத்தில் மட்டும்தான் கேட்கணும். புரியுதா? நாளைக்கு வேண்டுறீங்க சாமிகிட்ட என்னெல்லாம் வேண்டுமோ எல்லாத்தையுமே கோரிக்கை வைங்க, தப்பு கிடையாது. கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கங்க. நாளைக்கு ஃபுல் டே எதுவுமே சாப்பிடக்கூடாது தண்ணீரை தவிர. உங்களுடைய எண்ணங்கள் அத்தனையும் சிவன் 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 சிவன். சி என்றால் நெருப்பு, வா என்றால் வாயு. சி நெருப்பு, நெருப்பு சக்தி மேலே ஏறணும், வாயு சக்திக்கு உதவி புரியணும். ஸோ சிவைய நம அப்படிங்கிறது நாளையிலேருந்து நாளைக்கு ஒரு நாள் எப்பயுமே சொல்லணும். நாளைக்கு ஒரு நாள் வந்து சிவ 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 வந்துக்கிட்டே இருக்கணும். நாளைக்கு ஃபுல் டே எதுவுமே சாப்பிடக்கூடாது. இது மதங்களை தாண்டிய விஷயம், தயவுசெய்து புரிஞ்சுக்க. நீங்கள் எல்லாமே சிவமயம். ஆமாம், அனைத்தும் சிவமயம். அப்போ நாளைக்கு ஃபுல் டே விரதம் தான் இருக்கணும், எதுவுமே சாப்பிடக்கூடாது. வெறும் தண்ணி வேணால் குடிச்சிக்கலாம். ரொம்பவும் முடியல அப்படின்னா மட்டும் பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ரொம்ப முடியாதவர்கள் மட்டும் அது விதி விலக்கு. நம்ம உடம்பை சுத்தப்படுத்தணும், மனசை சுத்தப்படுத்துவதற்கு இறைவன் இரவு நமக்கு உதவி செய்வான். நீங்கள் செய்யணும் அவசியமே இல்லை, தானாக நடக்கும். நாளைக்கு ஃபுல் டே விரதம் தான். நாளைக்கு நைட்டும் எதுவுமே சாப்பிடக்கூடாது. நாளைக்கு சாயங்காலமாக நீங்கள் வீட்டிலேயே இருந்து முடிஞ்சால் சிவன் பாட்டு கேளுங்க. சிவபுராணமோ இல்லை திருவாசகமோ தேவாரமோ இது படிக்க முடிஞ்சால் படிங்க, கேட்க முடிஞ்சால் கேளுங்க. சிவாலயத்துக்கு ஏதாவது ஒரு பக்கத்தில் ஒரு கோயில் தயவு செய்து போய் நாளைக்கு ஒரு நாள் உட்காருங்க. நாளைக்கு ஃபுல் டே கண் விழித்திருந்தால் நல்லது. முடியலன்னா ஒரு பன்னெண்டு மணி தாண்டி ஒரு மணி வரைக்குமாவது கண் விழிச்சிருக்கணும். ஏன்னா அந்த இரவு நேரத்தில் தான் அந்த ஒன்பது கிரகங்களும் நேராக இருக்கிறது, பகல் இல்லை. புரியுதா? ஒன்பது கிரகங்களும் நேரடியாக சிவனை நோக்கி வணங்கியதாக வரலாறு, வேற ஒன்றும் இல்லை. சிவபெருமானை நோக்கி. அதனால தான் ஒன்பது கிரகங்களும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். அதனால தான் அந்த அந்த அன்னைக்கு ராத்திரி வந்து நம்மளோட மூலாதார சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். நேராக முதுகு தண்டோட இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அன்னைக்கு நேராக முதுகு தண்டோடத்தை உட்கார்ந்து அப்போ தான் வந்து ஈஸியாக என்ன பண்ணுவோம், மேலெழும்பி உங்களுக்கு வரும். நீங்கள் ஒரு நாள் ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஒன் இயருக்கு ரீசார்ஜ் சார்ஜ் தான். நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். நேராக நிமிர்ந்து உட்காந்துக்கங்க. எவ்வளோ முடியுமோ அந்த நிமிர்ந்து உட்காருங்க. சிவாலயத்துக்கு ஏதாவது கோயிலில் போய் உட்காந்துட்டு ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்க. நீங்கள் சாமியை பார்த்துக்கிட்டு சாமி பூஜையில் உட்காந்துட்டு பாட்டு பாட்டுக்கணும்னு அவசியமே கிடையாது. அந்த உள்ளே போய் கர்ப்பகிரகம் உள்ளே இருக்கட்டும், பூஜை நடக்கட்டும். நீ வெளியில் சும்மா பிரகாரம் இருக்கு இல்லையா, அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருங்க, தப்பு கிடையாது. வந்து ஒரு ஒரு ரெண்டு மணிக்கு வந்து வீட்டில் படுத்துவங்க, தப்பு இல்லை. எந்திரிச்சிட்டு காலையில் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு சிவனுக்கு நீங்கள் பழம் வச்சு பூஜிக்கணும். வில்வ இலை ஒரு இலையாவது போட்டு நீங்கள் பூஜை பண்ணணும். ஒரே ஒரு இலையாவது சிவனுக்கு வில்வ இலை.
வில்வ இலையை டெய்லி நாலு இலையை காலையில் வெறும் வயித்துல சாப்பிட்டு வந்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாளில் டிபி, ஆஸ்துமா எதுவுமே கிடையாது. வில்வ இலைக்கு அவ்வளவு ஒரு அற்புதம். ஸோ வில்வ இலையை ஒரு இலையாவது சிவனுக்கு நீங்கள் வைத்து வணங்க வேண்டும். வணங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பழத்தை நீங்கள் சாமிக்கு படைச்சிட்டு நீங்கள் சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு அன்னைக்கும் நீங்கள் விரதம் இருக்கணும். நாளைக்கு திங்கக்கிழமை ஃபுல் டே விரதம், நைட் சாப்பிடக்கூடாது. மறுபடியும் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய்க்கிழமை காலையிலேருந்து நைட் வரைக்கும் சாப்பிடக்கூடாது. சாயங்காலமாக சூரிய மறையத்துக்கு முன்னாடி பூஜை வச்சுட்டு சாமி படைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது லைட் ஃபுட்டாக சாப்பிடுங்க. அந்த இந்த முப்பத்தாறு மணி நேரத்துலேயே உடம்பு கிளென்சிங் ஆயிரும், மனசு கிளென்சிங் ஆயிரும். மனசுக்குள்ள தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத வேதனைகள், கவலைகள் அத்தனையும் பறக்கும். நீங்கள் ஃபீல் பண்ணி பாருங்க, புரியும் உங்களுக்கு. அப்போது அடுத்த நாள் தூங்கலாமான்னா தூங்கக்கூடாது. நைட்டு ஃபுல்லாக தூங்கலை, செவ்வாய்க்கிழமையும் தூங்கக்கூடாது. விழித்து அன்னைக்கு ஒரு நாள் இருந்து தான் ஆகணும் வெளியில். அதனால தான் அவங்க என்ன பண்ணுறோம், டூ ஹவர்ஸ் தூங்கி சொல்கிறேன் நான். ஒரு ஒரு மணி வரைக்கும் முடிச்சுட்டு காலையில் ஆறு மணிக்கு முடிச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. பட் சூரியன் விழிக்கும் போது நீங்கள் விழிச்சிடணும். நீங்கள் சூரியன் விழிக்கும் போது விழித்திருக்க வேண்டும் நீங்கள். அப்போ சூரியன் மறையறதுக்குள்ளே ஆறு மணிக்குள்ளே பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கலாம். இந்த முப்பத்தாறு மணி நேரம் நீங்கள் சாப்பிடாமல் இருக்க வேண்டும். நடுவில் வேணால் பூஜை பண்ணிவிட்டு ஒரு பழம் ரெண்டு பழம் சாப்பிட்டுக்கலாமே தவிர மற்றபடி நீங்கள் எதையும் தொடக்கூடாது. இது ஸ்ட்ரிக்டாக நீங்கள் நாளைக்கு ஃபாலோ பண்ணி ஆகணும். இதை நாளைக்கு சிவராத்திரியை முழுமையாக உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா கெட்டதும் வெளியே போகணும், பாசிட்டிவ் மட்டும்தான் நினைக்கணும். நாளைக்கு ஆரம்பிக்கலாமா? ஃபோன் பண்ணுங்க. உங்கள் சித்தப்பா இருப்பார், சண்டை போட்டிருப்பார், அஞ்சு வருஷம் பேச்சு இல்லை, ஃபோன் பண்ணுங்க. எப்படி சித்தப்பா இருக்கு? ஆமாம், நான் தான் பேசுகிறேன். இந்த மாதிரி வந்து சிவராத்திரி இன்னையிலேருந்து நான் நிறைய விஷயம் நான் மாற்றிட்டுருக்கேன். நான் கோவப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நல்லபடியாக இருக்குன்னு நினைக்கிறேன். வந்து நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன் அப்படின்னு தப்பு பண்ணியிருப்பேன், சின்ன பிள்ளை தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க. அதுக்கப்புறம் பேசுறது பேசாத விருப்பம், மன்னிப்பு கேட்குன்னு தோணிச்சு மன்னிப்பு கேட்டேன், வச்சிருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு ஃபோன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு யாராவது இருப்பாங்க, மோசமாக இருப்பான், நீயே வந்து பெரிய ஆளாரு, நான் சின்ன பையன் தான், எனக்கு தெரியாமல் பண்ணியிருப்பேன், எதாக இருந்தாலும் மன்னிச்சிரு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மன்னிப்பு கேட்கறதுல நமக்கு தப்பே கிடையாது. உறவுகளை மேம்படுத்துதல், அது யாராக இருந்தாலும் சரி. என்னைக்கு பண்ணுறீங்க? செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பண்ணுறீங்க. ஏன்னா அந்த பட்டினி இருக்கும் பொழுது மட்டும்தான் உங்களுக்குள்ள அந்த பொறுமையும் தாழ்மையும் உங்களுக்குள்ள வரும். ஸோ நாளைக்கு இருக்கிறீங்க, நாளை கழிச்சு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த காரியத்தை செய்யணும். எல்லாருமே எல்லாத்துக்குமே தப்பே இல்லைன்னா அவங்களே இருக்கட்டும், தப்பு பண்ணவங்களா இருக்கட்டும், பரவாயில்ல, தப்பு கிடையாது. எவ்வளவு பெரிய நாள் இது, மகா சிவனும் சக்தியும் இணையக்கூடிய நாள். இன்னைக்கு ஒருத்தர் கல்யாணம் பண்ணி இன்னைக்கு கணவன் மனைவி சந்தோஷமாக இருந்து ஒரு குழந்தை உருவாகிறது என்றால் அந்த குழந்தையை விட ஒரு சிறப்பான குழந்தை இருக்க முடியாது. அவ்வளவு அற்புதமான நாள் சிவராத்திரி அன்னைக்கு.
அனைத்து மதங்களில் வேதங்களில் சொல்லப்பட்ட நாம் கவனிக்க தவறிய பாரம்பரிய நம் முன்னோர்களின் வாழ்க்கை முறைகள், இறை வாழ்வியல் மற்றும் அறிவியல் கோட்பாடுகளை பாமரர் முதல் படித்தவர் வரை, குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவரும் புரிந்தும் உணர்ந்தும் கொள்ளக்கூடிய வகையில் எளிமையாக, உண்மையாக, நேர்மையாக ஆரோக்கியத்தை பெறவும் வாழ்வில் வெற்றிகளை குவிக்கவும் தினம்தோறும் புதிய புதிய அரிய தகவல்களோடு யூடியூப் மூலமாக உங்களது உள்ளங்கையில் சந்திக்க வருகிறார் டாக்டர் எஸ் ஆர் நவீன் பாலாஜி அவர்கள். உடனே யூடியூபில் நவீன் பாலாஜி டிவி என்று டைப் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து தினசரி வெற்றியை நோக்கி பயணிக்கவும். இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களின் வளமான வாழ்க்கைக்கு வித்திட்டு அவர்களையும் மகிழ்வித்து நீங்களும் மகிழுங்கள். நவீன் பாலாஜி டிவி.